என்ன எதுக்கு சிரிக்கிற? சரி வா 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 வா. எதுக்கு சிரிக்கிற நீ? ஏ எதுக்கு சிரிக்கிற செல்லம்? எதுக்குடி சிரிக்கிற? இங்கே பாரு. ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தாங்க. மில்க் சப்ளை அதிகரிக்கிறதுக்கான டிப்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தாங்க இது. நான் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரீசெண்ட் டேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மில்க் சப்ளை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நான் ஃபார்முலா மில்க் தான் கொடுத்துட்ருக்கேன் பாப்பாவுக்கு. ஆனால் இப்போது வந்து ஃபிஃப்த்து மந்த்து முடிய போகுது பாப்பாவுக்கு, சிக்ஸ்த்து மந்த்து ஸ்டார்ட் ஆக போகுது. சாலிட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதனால ஃபார்முலா மில்க் கொஞ்சமாக தாங்க கொடுப்பேன், ரொம்ப அதிகமாக கொடுக்க போகிறது கிடையாது. இப்போவுமே நான் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்கேங்க. ஃபீட் பண்ணாமலாம் இல்லை, நான் மட்டும் ஃபார்முலா மில்க் மட்டும் நான் கொடுக்கலங்க, ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ என்னுடைய மில்க் சப்ளை கம்மியாக இருக்குன்ற ரீசனால தான் நான் ஃபார்முலா மில்க் இப்போ வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். நான் பாப்பாவுக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா ஃபார்முலா மில்க் வந்து நான் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிவிடுவேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஸ்டாப் பண்ண முடியும். பாப்பா ஃபுட் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஃபார்முலா மில்க்கு ரொம்ப தேவை கிடையாதுங்க. நான் ஃபீட் பண்ணுவேன், அப்புறம் வந்து ஃபுட் எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ நான் வந்து இப்போ மில்க் சப்ளை அதிகரிக்கிறதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் வந்து இப்போ நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. ஸோ அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டீங்க. ஸோ ஒவ்வொரு கமெண்ட்லையும் நான் வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்பிட்டுருக்கேன். சரி ஓகே, இதுக்காக ஒரு லாங் வீடியோ போடலான்னு தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குங்க. மரவள்ளி கிழங்கு டெய்லியுமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. இல்லைனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள். நான் சொல்கிற எல்லா ஃபுட்டையும் நீங்கள் டெய்லி சாப்பிட்ணுன்னு கிடையாது. நீங்கள் ஒரு நாள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் வேறு ஃபுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மரவள்ளி கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து அவிச்சு ஒரு ரெண்டு துண்டு வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் சாப்பிட்டுட்டு வரலாங்க. மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. கிழங்கு வகைகளை எல்லாமே நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து மில்க்குங்க. மில்க் சப்ளை அதிகரிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு டம்ளர் மில்க் நீங்கள் எடுத்துக்கணும். காலையில் ஒரு டம்ளர் மில்க் நீங்கள் ஃபுல் கிளாஸ் நீங்கள் குடிங்க. அதே மாதிரி ஈவினிங் டைம்லையும் எடுத்துக்கலாம், நைட் டைம்லையும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மில்க் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குழந்தைக்கு மில்க் சப்ளை அதிகரிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர். ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு நான் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயமே, நீங்கள் டெய்லியுமே ஒரு நாலு லிட்டருக்கு மேலேயாவது தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்க குடிக்க தான் குழந்தைக்கு நமக்கு வந்து மில்க் சப்ளை அதிகரிக்கும். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு நாலு லிட்டருக்கு மேலேயாவது நீங்கள் தண்ணி குடிச்சே ஆகணும். எனக்கு வந்து டாக்டர் சொன்னது இதுதான். ஸோ அதனால தான் இதை நான் சொல்லியிருக்கிறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு. நான்வெஜ்ஜில் நீங்கள் எல்லாமே சாப்பிட்லாம். முக்கியமாக சொல்லணுன்னா ஃபிஷ் எடுத்துக்கோங்க, சுறா மீன் சாப்பிடுங்க. ஸோ மட்டனு, சிக்கன் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். மீன் அதிகமாக எடுத்துக்கோங்க, பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. இதுலேயே சுறா மீன் சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டியாவது சுறா மீனாக சாப்பிடுங்க. கருவாடு சாப்பிடுங்க, நல்லா பால் சுரக்கும். கருவாடு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா எனக்கு இது சாப்பிட்டோன்னே நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. மீன் சாப்பிட்டாலே மில்க் சப்ளை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அது மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் சாப்பிடுங்க.
சிக்ஸ்த்து ஒன் பார்த்தீங்கன்னா வந்து பாதாம். ஸோ நட்ஸில் நீங்கள் எல்லா நட்ஸுமே சாப்பிட்லாம். ஆனால் முக்கியமாக சொல்லணும்னா இந்த பாதாம் வந்து நைட்டே நீங்கள் ஒரு பத்து பாதாம் ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்து அந்த ஊற வச்ச தண்ணியில் நீங்கள் நல்ல தண்ணியாக ஊற வச்சிங்கன்னா அந்த தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் அதில் இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாதாம் பத்து பாதாம் சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி குடிங்க. செம்ம ரிசல்ட் இருக்குங்க. உங்கள் குழந்தையோட வெயிட் கெயினை கூட increase ஆகும். ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது வந்து வேர்க்கடலைங்க, பீனட்டு. ஸோ பீனட் பட்டர் வந்து நீங்கள் மில்க் ஷேக்காக அடித்து கூட நீங்கள் குடிக்கலாம், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலையே அவிச்சு கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்து ஒரு கைப்பிடி அளவு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுங்க, செம்ம ரிசல்ட் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போவும் நான் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மில்க் சப்ளை அதிகமாக ஆயிருக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இதை பற்றி டவுட் கேட்டிங்க. இதை வந்து கிளியராக சொல்ல முடியாதுன்ற ரீசனால தான் இந்த லாங் வீடியோங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் நான் சொன்ன மாதிரி மில்க் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நாலு லிட்டருக்கு மேலே ஒரு நாளைக்கு மேலே நீங்கள் குடிக்கணும். ஸோ நீங்கள் பால் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு பால் கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறமும் ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி குடிங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. Thank you so much. Bye bye சொல்லு தங்கப்பிள்ளை, பாய் சொல்லு தங்கப்பிள்ளை, பாய் சொல்லுமா, பாய் சொல்லு, பாய் சொல்லு தங்க பிள்ளைக்கு பாய் சொல்லுங்க, தங்க பிள்ளைக்கு பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுமா. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, வீடியோ வீடியோ பாரு. சரி, அவங்க ரொம்ப சேடாக இருக்காங்க. பாய்.